இப்போ மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு இருக்குல்ல, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், மனித உணவுகள், மனிதர்களுக்கான. இப்போ மாடு புல்லை திங்குது, மாடுக்கான உணவு புல் அப்படின்னு இருக்குல்ல. மாமிசங்கிறது சிங்கத்துக்கான உணவு. அதுபோல் மனிதர்களுக்கான உணவு இருக்குல்ல, அது வந்து ஆதி காலத்துலேருந்தே இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் மனிதர்கள் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. மனிதர்களுக்கான உணவு இருக்குல்ல, அது மனிதர்கள் இன்றைக்கி வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. என்னது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனித உணவு. அது அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னை ஆதியிலேருந்து இருக்குது. ஆனால் எதெல்லாம் இடையில வந்த உணவு தெரியுமா? அந்த பாலெல்லாம் இடையில வந்த உணவு. தாய்ப்பால் வந்து ஆதி காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாட்டுப்பாலுங்கிறது இடையில வந்த உணவு. நீங்கள்லாம் கடந்த காலத்தில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் மாட்டுப்பால்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அது யாராவது ஒருத்தர் தான் மாடு வளர்க்குறவங்க வந்து வச்சுருப்பாங்க. அவங்க தான் தயிர்லாம் சாப்பிடுவாங்க. தயிர், நெய் இதெல்லாம் அவங்க தான் சாப்பிடுவாங்க. தயிர்லாம் எனக்கு பிற்பாடு ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். பல பேருக்கு அப்படி தான். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு 45 வயசில் இருக்கிறவங்க, 50 வயசில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், நீங்கள் தயிர் எப்போ சாப்பிட்டீங்க? பாலெல்லாம் வந்து பால் போட்டு டீ குடிக்கிற, காப்பி குடிக்கிற வழக்கம் வந்து அந்த காலத்தில் பெரும்பாலான வீடுகளில் கிடையாது. கடுங்காப்பி தான் குடிப்பாங்க. பாலுங்கிறதே வந்து ரொம்ப ஆடம்பரமான பொருளாக தான் இருந்தது. ஆனால் காய்கறி, எல்லா காய்கறியும் எல்லாருமே சாப்பிட்டாங்க. அந்த காலத்தில் பால் சாப்பிடாத காலகட்டத்தில் கூட மனிதர்கள் காய்கறிகளை சாப்பிட்டாங்க, பழங்களை சாப்பிட்டாங்க, பழங்களை சாப்பிட்டாங்க. அதனால் பாலுங்கிறது, தயிருங்கிறதே, அந்த தயிரோட வாசனை அதெல்லாம் வந்து ரொம்ப இடையில தான் அறிமுகமாகுது. எனக்கெல்லாம் ஒரு 10-15 வயசில் என்றைக்காவது ஒரு நாள் அறிமுகமாகும், அப்புறம் அது போயிடும். என்றைக்காவது ஒரு நாள் அவங்ககிட்ட இருந்து வாங்குவாங்க, கொஞ்சம் வாங்குவாங்க, அப்புறம் அதை சாப்பிட்டு பார்ப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது போயிடும். எப்போ வந்து அரிசி சோறு பயன்படுத்துகிறாங்களோ அப்போ தான் தயிர் சாதமே பயன்படும். எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். இப்போ வந்து வந்து விழுது பார்த்தீங்களா? எப்போ வந்து தயிர் பயன்படுத்துறாங்க? தயிர் சாதம் நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்க? இப்போ நாங்கள்லாம் காடி தான் குடித்தோம், சோளக்காடி தான் குடித்தோம். அப்போ வந்து தயிர் சாதம் எப்போ சாப்பிட்றாங்க? அரிசி சோறை பயன்படுத்தும் போது தான் தயிர் சாதங்கிறதே உள்ளே வருது. தயிரோட பயன்பாடே அங்கே தான் வருது. மோர் சாதம், தயிர் சாதம், சாப்பாட்டில் மோர் ஊற்றி சாப்பிட்றது, தயிர் ஊற்றி சாப்பிட்றது வந்து அரிசி பயன்பாடு வரும்போது தான். இந்த வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ் தான் அவங்களுடைய பிரதான உணவு, கேழ்வரகு கூழ். அதுவே தென் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா, தென் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அவங்களுடைய உணவு பார்த்தீங்கன்னா சோளக்காடி. அப்போ சோளக்காடியில் யாராவது தயிர் போட்டு சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அப்போ தயிர் எங்களுக்கு தேவையில்லை. அப்போ தயிர் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஒரு காலம் வரைக்கும் எங்களுடைய 6, 7வது வகுப்பு படிக்கிற வரைக்கும் நாங்கள் சோளக்காடி தான் குடிச்சிட்டு கிடந்தோம். எப்போ அதுக்கப்புறம் தான் அந்த அரிசி உள்ளே வருது. அரிசிங்கிற பயன்பாடு ஏன் வருதுன்னா, அரிசியை விளைவிக்கணும்னா நிறைய தண்ணீர் தேவை. அப்போ பம்பு செட்டு வரும்போது தான், இந்த மோட்டார் பம்பு செட்டுகள் வரும்போது தான் அந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செஞ்சு அந்த நெல்லை வளர்ப்பதற்கு முடிகிறது விவசாயிகளால். அது வரைக்கும் குறைந்த தண்ணீர் தேவைப்படுகிற சோளத்தை தான் மக்கள் விளைவிச்சாங்க. சோளத்தை தான் மக்கள் விளைவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த மாதிரி அப்போ நாங்கள் வந்து தயிரை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, கடுங்காப்பியை தான் குடித்தோம். பால் கலந்த காப்பிங்கிறது அது பெரிய அப்பப்போ ஒரு கிடைக்கிற ஒரு அனுபவம். கல்யாண வீடுகளில் கிடைக்கிற அனுபவமாக அது எங்களுக்கு இருந்தது. கல்யாண வீடுகளில் தான் நாங்கள் அரிசி சோறுலாம் சாப்பிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா பாலுங்கிறது உணவோ, மாட்டுப்பாலோ, தயிரோ, வெண்ணெயோ, நெய்யோ, நெய்யெல்லாம் ரொம்ப பிற்பாடு தான், ஓ இதுதான் நெய் போல்க, இதுதான் வெண்ணெய் போல்க அப்படின்னு நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பெரும்பான்மையான அந்த உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இந்த மாட்டுப்பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் அப்பப்போ அறிமுகமாகி இன்றைக்கி தான் அது நிரந்தரமான இடத்தை பிடிக்கிறது. அதுக்கப்புறம் மாமிசமும் அப்பப்போ தான் சாப்பிடுவாங்க, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா அவங்க வளர்த்த ஆடு மாடுகளை கொல்ல மாட்டாங்க, யாருக்கும் அந்த மனசு வராது. எங்கேயாவது ஆடு மாடுகள் வந்து நோயால் இறந்து போச்சு அப்படின்னா அங்கே வந்து அந்த கறியை தான் வாங்கிட்டு வருவாங்க, குறைஞ்ச விலைக்கு கூட கிடைக்கும். ஏதாவது நோயால் இறந்து போயிடும், ஒரு மாடு இறந்து போயிடும், கோழி இறந்து போயிடும், அப்போ அந்த ஆடு இறந்து போயிடும். அந்த ஆட்டோட கறியை தான் உடனே வந்து நோயால் இறந்து போன உடனே அதை வந்து வெட்டுவாங்க. வெட்டி அதை அந்த கறியை தான் சாப்பிடுவாங்களே தவிர சொந்தமாக வளர்த்த ஆட்டையோ மாட்டையோ கொல்ல மாட்டாங்க. அன்றைக்கெல்லாம் கசாப்பு கடை கிடையாது, கசாப்பு கடை அந்த அளவுக்கு கிடையாது. அதனால் மனிதர்களுடைய உணவு அப்படின்னு வரும்போது இந்த எது மனிதர்களுடைய உணவு நான் சொல்கிறேன், அதாவது மாடுக்கு புல், சிங்கத்துக்கு சிங்கம் புலிகளுக்கு மாமிசம், அதுபோல் மனிதர்களுக்கு ஒரு உணவு இயற்கை அனுமதிக்கப்பட்டிருக்கு. அது என்னது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள். இதுதான் மனித உணவு. தேன் மனித உணவு கிடையாது, பால் மனித உணவு கிடையாது. தேன் தேனீக்களுக்கான உணவு. தேன் கூட இப்போ தான் எடுத்துக்கிறாங்க, கடந்த காலங்களில் எடுத்துருக்க முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து தேனை எடுக்கணும்னா உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் தேவை. ஒரு மலை தேனி 4-5 தேனி ஒன்றை கொட்டிச்சுனாலே நீ செத்து போயிடுவ. இன்றைக்கி மலை தேனி எப்படி இருக்கிறாங்க? பாதுகாப்பான கவசத்தின் மூலமாக எடுக்கிறாங்க. இன்றைக்கி உனக்கு ஆடையெல்லாம் இருக்குது, கவசம் இருக்குது, அதனால நீ எடுக்கிற. ஒரு கற்காலத்தில் எப்படி தேனை எடுத்திருப்பாங்க? அவங்ககிட்ட ஆடை எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு தேனை எடுத்தால் கண்டிப்பாக கொட்டும், கொட்டினா நீ செத்து போயிடுவ. அப்போ கற்காலத்தில் தேனெல்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க. அது எடுக்கவும் கூடாது, என்றைக்குமே அதை எடுக்கக்கூடாது. அது நமக்கு நல்லது தான் செய்யுது. அது தேனீக்களுக்கான உணவு. அது கஷ்டப்பட்டு பல கிலோமீட்டர் அலைஞ்சு திரிஞ்சு லட்சக்கணக்கான தேனீக்கள் ஒன்று சேர்ந்து தேனை சேகரிக்குது. உனக்காகவா சேகரிக்குது? மனிதர்கள் வந்து நக்கிட்டு போவாங்க, அதுக்காகவா சேகரித்து வைக்கிது? கிடையாதுல்ல. அப்போது தேன் வந்து மனிதர்களுக்கான உணவு கிடையாது. இப்படி மனிதர்கள் உணவு இயற்கை அனுமதித்த உணவுன்னு ஒன்று இருக்குது. அதை மனிதர்கள் ஆரம்பத்துலேருந்து சாப்பிட்டு வர்றாங்க, ஆதி காலத்துலேருந்து இன்னை வரைக்கும் சாப்பிட்டு வராங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான் மனிதர்களின் உணவு. உப்பு சேர்க்கக்கூடாது. உப்புங்கிறது மனிதர்களுடைய உணவு கிடையாது. அப்போது இந்த உப்புங்கிறதே இடையில தான் வருது. ஆதி காலத்தில் இருந்தால் உப்பு வருது. கடற்கரையிலே எல்லா மனிதர்களும் குடியிருக்காங்க. மனிதர்கள் உலகம் முழுக்க குடியிருக்காங்க. உலகம் முழுக்க மலைகளில் இருக்காங்க, காடுகளில் இருக்காங்க, கடற்கரையிலேருந்து வெகு தூரத்தில் இருக்காங்க. எப்போ இந்த போக்குவரத்து வாகனங்கள் வருதோ, மாட்டு வண்டிகள், சக்கரங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்க? ஆதி காலத்திலே எப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் சக்கரை மரத்தை வெட்டுறாங்க. உலோகத்தை கண்டுபிடிக்கும் போது தான் உலோகத்தால் கோடாரி கண்டுபிடிக்கிறாங்க, அருவா கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் மரத்தை வெட்டுறாங்க. வெட்டப்பட்ட மரத்துலேருந்து சக்கரம் செய்கிறாங்க. அதனால் வந்து சக்கரமே இப்போ தான் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் தான் சக்கரத்தின் மூலமாக கடற்கரையில் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த உப்பு என்பது பூமியில் மற்ற பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு அது கொண்டு செல்லப்படுகிறது. உப்பு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வியாபார பொருளாக இருந்திருக்கு. உப்பும் அரிசியும் வந்து வியாபார பொருளாக இருந்திருக்கு. உப்பும் அரிசியும் சேர்ந்தால் தான் அதை சாப்பிட முடியும். அதனால் இந்த மக்களுடைய பலவீனம், இந்த வியாபாரிகள் மக்களுடைய பலவீனத்தை தான் பார்ப்பாங்க. உப்பு வந்து மனிதனுடைய பலவீனமாக இருக்குது, அதுக்கு அடிமையாகிறாங்க, அப்போ அதை விற்றா நல்லா வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான நடைமுறையெல்லாம் வருது. அப்போ மனிதனுடைய உணவு எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், உப்பு சேர்க்காம சாப்பிடணும். இது ஆதி காலத்துல இருந்து இருக்குது. ஆதி காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது, இன்னைய வரைக்கும் இருக்குது, என்றைக்குமே அது போகல. ஆனால் இந்த பாலுங்கிறது, மாட்டுப்பாலுங்கிறது தயிர், மோர், வெண்ணெய், நெய் இடையில வருது. தேன்கிறது இடையில வருது, இடையில அப்பப்போ வந்து போகுது. எப்போவுமே அது நிரந்தர இடம் கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தேன் இருக்குது தான். யார் வாங்கி சாப்பிட்றாங்க? அது பிடிக்கல மக்களுக்கு. அது வந்து ஒரு வெறுப்பை தான் ஏற்படுத்தும். அது ஏதாவது ஒரு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்க, ரொம்ப விரும்பத்தக்கது, அடிமைப்படுத்துகிற ஒரு பொருளாக அந்த தேன் கூட இல்லை. தினசரி நான் அதை சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா என்னால் முடியாது, சோறு சாப்பிட்லன்னா என்னால் முடியாது, அதுபோல் என்னால் தேன் சாப்பிட்லன்னா என்னால் முடியாதுன்னு சொல்கிற மாதிரியெல்லாம் கிடையாது தேன்கிறது. ஆனால் சில நாடுகளில் சர்க்கரைக்கு பதிலாக தேனை பயன்படுத்துகிறாங்க. அது சும்மா அது ஒரு ஆடம்பர பொருள், அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால் அப்படி பண்ணுறாங்க. தவிர எளிமையான உணவு தான் மனிதர்களோட எப்போவுமே இருந்திருக்கு. மனித உணவு என்பது எளிமையான உணவு. காய்கறிகள், பழங்கள், கீரைகள் என்பது மனித உணவு. இலைத்தழைகள் இதெல்லாம் மனித உணவு. இது எப்போதுமே மனிதர்களோட இருக்கும். எளிமையானது தான் மனிதர்களோடய ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஆடம்பரம் தேனோ அல்லது பாலோ சரி, மாட்டுப்பாலோ சரி, மாமிசமோ சரி, அப்புறம் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் வந்து ஆடம்பரமான உணவு இடையில வந்தது, இடையிலே போயிடும். ஆடம்பரம் இடையில வந்து இடையில போயிடும். அதனால் எது மனித உணவோ அது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. நம்ம குரங்கு விலங்குகளாக இருந்தோம் பார்த்தீங்களா, நம்ம குரங்குகள் தான், நம்ம விலங்குகளாக இருந்தோம் பார்த்தீங்களா. அப்போவே காடுகளில் இருக்கும்போதே நமக்கு இந்த பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், கடலைகள், காளான், இந்த இலைத்தழைகள் இது அப்போவே இருந்திருக்கு. அப்போவே இருந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். இடையில வந்து இதுதான் வந்து நான் தான் உணவு, நான் தான் உங்களுடைய உணவு, மனிதர்களே நாங்கள் தான் உங்கள் உணவு. அரிசி சொல்லுது, மனிதர்களே நாங்கள் தான் உங்கள் உணவு, நான் தானே, நான் இல்லைன்னா உங்களால் இருக்க முடியாதுல்ல, அப்போ நான் தானே உன்னுடைய உணவு அப்படின்னு சொல்லி இந்த அரிசி சொல்லிகிட்டு இருக்கு உங்ககிட்ட. ஆனால் இப்போ அப்பா வந்து அமைதியாக இருக்கக்கூடியது தெரியுமா, அந்த பழங்களும் காய்கறிகளும் தான். பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், இலைத்தழைகள், கடலைகள், காளான், இலை, இது மனித உணவு. இது அமைதியாக இருக்குது, சிரிச்சிக்கிட்டு இருக்குது, மனசுக்குள்ளே சிரிச்சிக்குது. ஆனால் இது, ஏன்னா இது ஆதி காலத்துலேருந்து வருது. இப்போ வந்து அந்த அரிசி வந்து நான் தான் உன்னுடைய உணவு, குதிரைவாலி சொல்லுது நான் தான் உன்னுடைய, பாரு குதிரைவாலி கருப்பாக இருக்கிறேன் பாருங்க, நான் தான் உன்னுடைய உணவு. மாமிசம் சொல்லுது நான் தான் உன்னுடைய உணவு, உனக்கு மாமிசம் தான் உனக்கு பிடிக்கும் தானே, நான் தான் உன்னுடைய உணவு, ஏய் சொல்லு, நான் நெஞ்சத்தட்டு சொல்லு அப்படின்னு. அப்போ பால் சொல்லுது, அப்போ நான் என்னைய உனக்கு பிடிக்காதா, மனிதர்களே என்னையெல்லாம் உனக்கு பிடிக்காதா? மாட்டுப்பால் சொல்லுது, மாட்டுப்பால், ஆட்டுப்பால் இதெல்லாம் சொல்லுது. என்னென்னா மனிதர்களே நான் என்ன உனக்கு பிடிக்காதா, என்ன உனக்கு பிடிக்கும் தானே, நான் தயிர்லாம் தரேனே, தயிர் பாரு எவ்வளோ சுவையாக இருக்குது, பாரு என்ன உனக்கு பிடிக்கும் தானே, நோய் தரும் அது வேறு விஷயம், ஆனால் என்ன உனக்கு பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி இந்த இடையில வந்த உணவெல்லாம் மனிதர்களின் உணவாக இடம்பெற்று விடலாம், மனிதர்களின் உணவு பட்டியலில் இடம்பெற்று விடலாம் என்று முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு.
அதனால் மனிதனுடைய உணவு எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடல்கள், காளான். அது ஆதி காலத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது, என்றைக்குமே இருக்கும். இடையில வந்தது இடையிலே போயிடும். அதனால தான் அந்த சோளம்லாம் பார்த்தீங்கன்னா, சோளக்காடி குடிக்கிற வழக்கம் பார்த்தீங்கன்னா ஏன் இடையில வந்து இடையில போகுது? சோளக்காடி குடிக்கிற வழக்கம் அது மனிதனுடைய உணவு இல்லை. அதனால தான் இடையில வந்தது இடையிலே போயிடுது, காலாவதி ஆயிடுது. அதில் ஏதோ ஒரு அதில் மனிதர்கள் ஏதோ தீர்வை எதிர்பார்க்குறாங்க, ஆரோக்கியத்தை எதிர்பார்க்குறாங்க. அது ஆரோக்கியத்தை தரல. இப்போ சோளக்காடி முழுக்க முழுக்க 3 வேளையும் சோளக்காடி குடித்தவங்க தான் கடந்த காலங்களில் என்ன ஆனாங்க பார்த்தீங்கன்னா நோய் வந்து இறந்துருக்காங்க. இப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்போது பயங்கர நோயாளிகள், 60 வயசில் 70 வயசில் இறந்து போயிடுவாங்க, 40 வயசில் இறந்து போயிடுவாங்க, இப்போ 45 வயசில் இறந்து போயிடுவாங்க. எங்கள் அம்மாலாம் 45 வயசில் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னா அப்போ அவங்க என்ன சாப்பிட்டாங்க? 3 வேளையும் சோளக்காடி தான் குடித்தாங்க. அப்போ மனிதர்கள் பார்க்குறாங்க, இந்த உணவு நோய்கள்லேருந்து ஏதாவது தீர்வு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அப்போ இந்த உணவுகள் மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சோளக்காடி இதை குடித்தோம் நம்ம வந்து இதுதான் உணவுன்னு நம்பி குடித்தோம், கடைசியில் நோய் வந்து செத்து போயிட்டோம் அப்படிங்கும்போது அதுலேருந்து மக்கள் விடுபடுறாங்க. விடுபட்டு வேறு ஏதாவது இருக்காது, அந்த அரிசி மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. இப்போ அரிசியும் சாப்பிட்டு பார்த்தா அரிசியும் அதான் பண்ணுது. ஆனால் எப்போதுமே மனிதர்களுடைய உணவு எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள். அது எப்போதுமே மனிதர்களுடைய வந்துக்கிட்டு தான் இருக்குது, மனிதர்களுடைய கூடயே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை மனிதர்களால் புறக்கணிக்க முடியல. அது வந்து மனித உடம்பு போல், நம்ம கை கால் எப்படி நம்ம உடம்போடயே ஒட்டிட்டு தானே இருக்கும், கண்ணு வந்து உடம்புல தானே இருக்கும், அது எங்கேயாவது தனியாக பிரிஞ்சு போயிடுமா? போகாதில்ல. அதுபோல் இந்த உணவும் பார்த்திங்கன்னா மனிதர்களோடயே இருக்குது, கூடவே வருது. காய்கறிகள், பழைய நான் தான் என்னைய வச்சுக்கிட்டே ஏன் இன்னொருத்தரை தேடுற? நான் தான் உன்னுடைய உணவு, என்னை வச்சுக்கிட்டே நீ வேறு ஏதாவது உணவை தேடிக்கிட்டு இருக்க. ஆரோக்கியத்தை தருகிற உணவு நான் தான், உன் கூட நான் எப்போவுமே இருக்கிறேன். நீ வேற எங்கேயோ போகிற, இருக்கிறத சந்தோஷப்படு. உண்மையான ஒரு அன்பை தேட. இப்போ வந்து ஒரு கணவன் உதாரணம் சொல்கிறேன், ஒரு மனைவி வீட்டில் இருக்கிறா, அன்பான மனைவி வீட்டில் இருக்கும்போது இவன் வந்து பல பெண்களை தேடி போகிற மாதிரி, அது மாதிரி தான் ஆரோக்கியத்தை தருகிற உணவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாம் வீட்டில் இருக்கிற போது அதை விட்டுட்டு இவன் வந்து ஊரெல்லாம் வேறு ஏதாவது உணவு இருக்காது, ஆரோக்கியத்தை தருகிற உணவு ஆட்டுக்கறி தான், மாட்டுக்கறி தான், அல்ல அரிசி தான் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. அதுபோல் நம்ம வந்து இன்னொரு உதாரணம் சொல்லலாம். பெண்கள் ஒரு அன்பான கணவன் வீட்டில் இருக்கும்போது அது சும்மா பல ஆண்களோடு ஆசைப்படுற ஒரு பெண்களைப் போல். ஏன்னா ஆண்களை மட்டுமே வந்து உதாரணம் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். மனிதனுடைய உணவு எப்போவுமே மனிதர்களிடம் இருக்கிறது.